கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டில் உள்ள இலக்கண பகுதி, இயல் ஒன்றில் உள்ள இலக்கண பகுதியான மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்ற டாபிக்கு கீழே உள்ள புணர்ச்சி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எட்டாம் வகுப்பில் இருக்கிற புணர்ச்சி, ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற புணர்ச்சி அப்படின்ற டாப்பிக்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா தெளிவாக உங்களுக்கு புரியும். புணர்ச்சி, நாம் வந்து பேசும்போது சில சொற்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி ஒரு சொல் போலவே பேசுகிறோம். இப்போ நம்ம எழு நம்ம பேசுகிறப்ப ரெண்டு சொல் இருக்கும், ஆனால் வந்து அது ரெண்டு சொல்லுன்னே தெரியாது. இப்போ தமிழரசி அப்படின்றது ஒரு பெயரா, ஆனால் வந்து அது ரெண்டு சொல். ஆனால் நம்ம அது வந்து என்ன நினைக்கிறோம், ஒரு சொல்லுன்னு தான் நினைக்கிறோம். நாட்டுப்பண், இதுவும் வந்து என்னது, ரெண்டு சொல் சேர்ந்துறது தான். ஆனால் நம்ம அது ஒரு சொல்லாவே நினச்சி நம்ம பேசுகிறோம். இதை எப்படி பிரிக்கலாம் தெரியுமா? தமிழரசி, தமிழ் கூட்டல் அரசி. நாட்டுப்பண், அதை எப்படி பிரிக்கலாம்? நாடு கூட்டல் பண் அப்படின்னு பிரிக்கலாமா? இதில் முதல்ல நிற்கிற சொல் வந்து இதில் த தமிழ் கூட்டல் அரசின்னு பிரிச்சிருக்கிறோம்ல, அதில் தமிழ் அப்படின்றது நிலைமொழி, அரசின்றது வருமொழி. நிலைமொழியும் வருமொழியும் இணைவதை தான் வந்து நம்ம புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலைமொழியுடைய இறுதி எழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்தும் தான் புணர்ச்சிக்குரிய எழுத்துக்கள். இதை அதை வச்சு நம்ம உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் இதெல்லாம் நம்ம தெளிவாக எட்டாவதுலேயும் ஒன்பதாவதுலையுமே பார்த்துட்டோம். அதை ரீகால் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தா இன்னும் தெளிவாக புரியும். உயிரீறு, மெய்யீறு. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து வந்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் எழுத்து தான். இப்போ கடைசி எழுத்து வந்து நிலைமொழியில் இருக்கிற எழுத்து வந்து உயிர்மெய் எழுத்தாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து என்னது, அதை பிரிக்கிறப்ப எப்படி இருக்கும்? மெய்யெழுத்து ப்ளஸ் உயிர் எழுத்தாக தான் இருக்கும். அப்போ கடைசியில் நிற்கிறது உயிர் எழுத்தா, அதனால் அது வந்து உயிர் இரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் நிலைமொழியுடைய இறுதி எழுத்து வந்து மெய் எழுத்தாக தான் இருந்துச்சுன்னா அதை மெய்யீருன்னு சொல்லுவோம். இதற்கான எடுத்துக்காட்டு மணி கூட்டல் மாலை, மணி மாலையா. இதில் அந்த மணின்னு இருக்குல்ல, அதில் அந்த நீ எப்படி பிரிக்கலாம்? ஈன் கூட்டல் ஈன் பிரிக்கலாமா? அப்போ இறுதி எழுத்து என்னவா இருக்குது? உயிர் எழுத்தாக தானே இருக்குது பிரிக்கும் போது. அப்போ நிலைமொழி இறுதியில் ஈ உயிர் ஈராக தானே இருக்குது, அதனால் இதை வந்து உயிர் ஈருன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பொன் கூட்டல் வந்து அதில் நிலைமொழியில் என்ன இருக்குது? லாஸ்ட் எழுத்து இன்னு, மெய் எழுத்து இருக்கா? அப்போ இது மெய்யீறு. நெக்ஸ்ட்டு உயிர் முதல் மெய் முதல். வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல். வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர்மெய்யாக இருந்தால் அதோடைய முதல்ல நிற்கும் வடிவம் மெய் எழுத்து தானே. இப்போ நிலைமொழியில் எப்படி நம்ம சொன்னோமோ அதேமாரி தான் வருமொழியிலையும் உயிர்மெய் எழுத்தாக இருந்தால் அதை பிரிக்கிறப்ப மெய் எழுத்து ப்ளஸ் உயிர் எழுத்து தானே வரும், அதனால் அது மெய் முதல். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து வாழை கூட்டல் இலை, வாழை இலை. அந்த வரை வரும்போது அந்த ஈ ஈ தானே இருக்குது வருமொழியில், அதனால் அது வந்து உயிர் முதல். தமிழ் கூட்டல் நிலம், தமிழ் நிலம். இதில் வந்து அந்த நிலமை எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாமா வருமொழியில்? அப்போ அதனால் இது என்னது? மெய் முதல். இப்போ நிலைமொழியை வச்சு உயிரிரு மெய்யிருன்னு பிரிக்கிறோம், வருமொழியை வச்சு உயிர் முதல் மெய் முதல்னு பிரிக்கிறோம். இதில் நம்ம தெளிவாக இருந்தால் தான் புணர்ச்சி புணர்ச்சியை வந்து நம்ம கரெக்டாக பண்ண முடியும். எ அப்புறம் எழுத்துக்களுடைய அடிப்படையில் புணர்ச்சி. சொற்புணர்ச்சியில் நிலைமொழி இறுதி எழுத்தாகவும் வருமொழி முதல் எழுத்தாகவும் எழுத்துக்கள் சந்திக்கும் முறையே நான்கு விதமாக பிரிக்கலாம். ஈற்றெழுத்து முதல் எழுத்து எடுத்துக்காட்டு சந்திப்பு. உயிர் கூட்டல் உயிர், மலை கூட்டல் அருவி, மெய் கூட்டல் உயிர், தமிழ் கூட்டல் அன்னை. இதில் உயிர் எழுத்து ப்ளஸ் உயிர் எழுத்து ஐ கூட்டல் ஆண் வருது இல்லை மலை அருவிக்கு. அப்போ மெய் கூட்டல் உயிருக்கு தமிழ் கூட்டல் அன்னை, தமிழ் அன்னையில் ஈழ் நிலைமொழியில் என்ன இருக்குது? ஈழ் மெய் எழுத்து இருக்குது. அடுத்து வருமொழியில் ஆ இருக்குது, அதான் மெய் கூட்டல் உயிர். அப்புறம் உயிர் கூட்டல் மெய், தென்னை கூட்டல் மரம். இதில் வந்து நை எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஐன்னு பிரிக்கலாமா? இந்த மரத்தை இம்மு கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ ஐ கூட்டல் இம்மு தானே வருது. அப்போ உயிர் எழுத்து ப்ளஸ் மெய் எழுத்து. அடுத்து மெய் கூட்டல் மெய், தேன் கூட்டல் மழை, இன் கூட்டல் இம்முன்னு வருமா? இந்த மாவை இம் கூட்டல் ஆண் பிரிப்போம். இதை தான் இந்த டேப்லர் காலத்தை பார்த்தாலே நமக்கு தெளிவாக புரியுது. இது வந்து எழுத்துக்களுடைய அடிப்படையில் புணர்ச்சி. அடுத்து வந்து சொற்களு சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சி. சொற்கள் வந்து இலக்கண வகையால் சொல் நான்கு வகைப்படுமா? அதில் வந்து இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் வந்து பெயரையும் வினையையும் சார்ந்து தான் வரும். இவ்விரு சொற்களும் நிலைமொழியாகவும் வருமொழியாகவும் வந்தாலும் அவற்றின் புணர்ச்சி வந்து எழுத்துக்களின் புணர்ச்சியே. நிலைமொழி ப்ளஸ் வருமொழி எடுத்துக்காட்டு. இப்போ கனிச்சாறு எப்படி பிரிக்கலாம்? கனி கூட்டல் சாறுன்னு பிரிக்கலாமா? இதில் கனின்றது பெயர்ச்சொல், சாறுன்றதும் பெயர்ச்சொல், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தமிழ் படி, அதை எப்படி பிரிக்கலாம்? தமிழ் கூட்டல் படின்னு பிரிக்கலாமா? இதில் தமிழ்ன்றது பெயர்ச்சொல், படின்றது வினைச்சொல், அதான் பெயர் கூட்டல் வினைன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு வந்து நடந்து கூட்டல் செல். இதில் நடந்துன்றது ஒரு செயல் தானே, செயலை தானே நம்ம வினைன்னு சொல்லுவோம். அப்போ நடந்துன்றது வினை, செல் அப்படின்றது ஒரு செயலை செய்கிறது தானே, அதுவும் வினை தான். அப்போ வினை கூட்டல் வினை. அடுத்து வந்து படித்த கூட்டல் நெல். இதில் படிக்கிறது என்னது? ஒரு செயல் தானே, அப்போ அது வினை. நூலுன்றது என்னது? பெயர் சொல்லு. அப்போ வினை கூட்டல் பெயர். புணர்ச்சி என்பது எழுத்துக்களுடைய சந்திப்பாகவும் சொற்களின் சந்திப்பாகவும் அமையுது. எழுத்துக்களும் சொற்களும் வந்து ஒலி கூறுகளாகவும் பொருள் கூறுகளாகவும் சந்திக்கும் நிகழ்வே புணர்ச்சி. இது இம்பார்ட்டன்ட். எழுத்துக்களும் எழுத்துகளும் சொற்களும் ஒலி கூறாகவும் பொருள் கூறுகளாகவும் சந்திக்கும் நிகழ்வு தான் புணர்ச்சி. அடுத்து வந்து குற்றியலுகர ஈறு.
சார்பெழுத்துக்களுள் ஆயுதம் வந்து சொல்லுடைய முதலிலோ இறுதியிலோ வராது, நடுவில் தான் வரும். அதே மாதிரி குற்றியலுகரமும் நுந்தை தவிர குற்றியலிகரமும் இந்த காலத்தில் சொல்லுக்கு முதல்ல வராது. ஆயினும் குற்றியலுகரத்துடைய ஆறு வகைகளும் சொல்லின் இறுதியில் வரும். குற்றியலுகர ஈற்றுடன் வரும் நிலைமொழி குற்றியலுகர ஈறு அல்லது குற்றியலுகர நிலைமொழி. ஏன்னா வந்து நிலைமொழியில் வந்து அந்த குசுடு துபுரு அந்த எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதை தான் வந்து குற்றியலுகர ஈறு அல்லது குற்றியலுகர நிலைமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வீடு கூட்டல் இல்லை, வீடு இல்லை, இதில் வந்து டூ இருக்குல்ல, அது என்னது? நெடில் தொடர். வீடு கூட்டல் இல்லை, வீடு இல்லைன்னு மாறுதா? இது என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம். முரடு கூட்டல் காளை, முரட்டு காளை, இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து அச்சு கூட்டல் பலகை, அச்சு பலகை, இது என்னது? வன்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு கூட்டல் பொதி, பஞ்சு பொதி, இது மென்தொடர் குற்றியலுகரம். இப்போ இந்த குசுடு துபுரு எழுத்துக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது? வீன்றது நெடிலா, அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த டூ இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து என்ன? ரா இருக்கா? அதை இரு கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ அது உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த அச்சு பலகையில் வந்து சூ இருக்கா, அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? இச்சு இருக்குது. கசட தபர வல்லினம் நம்ம படித்தோமா? அப்போ வன்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு கூட்டல் பொதி, பஞ்சு பொதி. இதில் வந்து சூக்கு முன்னாடி இஞ்சி இருக்கா, அப்போ இது என்னது? மென்தொடர் குற்றியலுகரம். மார்பு கூட்டல் கூடு, மார்பு கூடு. இதில் இர்ன்ற எழுத்து இருக்கா, பூவுக்கு முன்னாடி அது என்னது? இடையின எழுத்தா, அப்போ இடைத்தொடர் குற்றியலுகரம். எஃகு கூட்டல் கம்பி, எஃகு கம்பி. இதில் என்னது? கூவுக்கு முன்னாடி என்ன இருக்குது? குற்றியலுகரத்துக்கு முன்னாடி அக்குன்ற ஆயுத எழுத்து இருக்கா, அப்போ இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். நன்றி, வணக்கம்.